இப்போ நம்ம பார்க்க போகிறது ஏ மற்றும் பியின் சராசரி மாத வருமானம் 5025, பி மற்றும் சியின் சராசரி மாத வருமானம் 6100, சி மற்றும் ஏயின் சராசரி மாத வருமானம் 5100 எனில் சியின் மாத வருமானம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் is equal to சராசரி இன்ட்டு எண்ணிக்கை. இப்போ ஏ மற்றும் பியின் சராசரி மாத வருமானம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஏ மற்றும் பியின் மொத்த மாத வருமானம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஏன் அப்படின்னா ஏ மற்றும் பி அப்படிங்கிறது எண்ணிக்கையை குறிக்கும். அப்போ அது ரெண்டுன்னு எடுத்து எழுதிக்கிறோம். ஏ மற்றும் பியோட சராசரி மாத வருமானம் கொடுத்துருக்கிறதுனால அதை சராசரியில் எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி கிடைக்கிறது தான் ஏ மற்றும் பியோட மொத்த மாத வருமானம். அப்போ 2 இன்ட்டு 5025 மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னா 10,050 அப்படின்னு கிடைக்கிது. அப்போ ஏ ப்ளஸ் பியின் மொத்த மாத வருமானம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,050. அடுத்ததாக பி மற்றும் சியின் மொத்த மாத வருமானமும் அப்படி தான் கண்டுபிடிக்கணும். இப்போ பி மற்றும் சிங்கிறதுனால எண்ணிக்கை வந்து 2. பி மற்றும் சியோட சராசரி மாத வருமானம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6100. அதை எடுத்து இதில் எழுதிக்கணும். இப்போ 2 இன்ட்டு 6100 அப்படிங்கும்போது நம்ம ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது 12,200 அப்படின்னு கிடைக்கிது. அப்போ பி மற்றும் சியின் மொத்த மாத வருமானம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12,200. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சி மற்றும் ஏயின் மொத்த மாத வருமானம் அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா சி மற்றும் ஏ அப்படிங்கிறத 2ன்னு எடுத்துக்கணும் எண்ணிக்கையில். இப்போ சி மற்றும் ஏயின் சராசரி மாத வருமானம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா 5100ன்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து இங்கே சராசரி இடத்துல வந்து அப்ளை பண்ணிக்கணும். இப்போ 2 இன்ட்டு 5100. இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது 10,200 கிடைக்குது. அப்போ சி ப்ளஸ் ஏயின் மொத்த மாத வருமானம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,200. இப்போ இது மொத்த கூடுதலையும் நம்ம வந்து ஆட் பண்ணணும். A plus B plus B plus C plus C plus A, அதாவது A plus B plus B plus C plus C plus A, இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஆட் பண்ணியிருக்கோம். ஏ ப்ளஸ் பியோட மொத்த மாத வருமானம் 10,050, அதை எடுத்து எழுதியிருக்கோம். அடுத்தது பி ப்ளஸ் சியோட மொத்த மாத வருமானம் எவ்வளோ அப்படின்னா 12,200, அதை எடுத்து எழுதியிருக்கோம். சி ப்ளஸ் ஏவோட மொத்த மாத வருமானம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,200, அதையும் எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ இந்த மூணு மாத வருமானத்தையும் வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 32,450 கிடைக்குது. இப்போ இது இந்த பக்கத்தையும் நம்ம ஆட் பண்ணணும்ல. இப்போ இங்கே என்ன இருக்குது அப்படின்னா 2A இருக்குது. அப்போ 2A, 2B இருக்கிறனால 2B, 2C இருக்கிறனால 2Cன்னு எடுத்து எழுதிக்கிட்டோம். அப்போ 2A plus 2B plus 2C is equal to இந்த மூணு மொத்த மாத வருமானத்தையும் ஆட் பண்ணும்போது 32,450ன்னு கிடைக்கிது. இப்போ இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் இதில் 2 வந்து காமனாக இருக்கிறதுனால 2 வந்து நான் வெளியில் எடுத்துட்டேன். A plus B plus C is equal to அந்த 32,450 அப்படியே எடுத்து எழுதிடணும். இப்போ இந்த ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியை இங்கேயே வச்சுக்கிட்டு இந்த ரெண்டை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா டிவைடில் கொண்டு போயிடணும். அப்போ 32,450 ரெண்டால் டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16,225 கிடைக்கிது. அப்போ A plus B plus C இதோட கூடுதல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16,225. இப்போ சியோட மாத வருமானம் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ A plus B plus C இதோட கூடுதலை எடுத்து எழுதிக்கிட்டு அதுலேருந்து எதை மைனஸ் பண்ணணும்னா சியை விட்டுட்டு ஏ ப்ளஸ் பி இதோட கூடுதலை மட்டும் மைனஸ் பண்ணணும். ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோட கூடுதல் மைனஸ் ஏ ப்ளஸ் பியோட கூடுதல். அப்போ 16,225லேருந்து மைனஸ் 10,050. இந்த 10,050ங்கிறது இந்த ஏ ப்ளஸ் பியின் மொத்த மாத வருமானம், அதுதான். அதை வந்து மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு சியின் மாத வருமானம் கிடைச்சிருது 6,175. இதான் வந்து சியின் மாத வருமானம். அப்போ சரியான விடை 6,175. அடுத்ததா 8 எண்களின் சராசரி 36. முதல் 4 எண்கள் ஒவ்வொன்றின் மதிப்பும் 2 அதிகரிக்கிறது. அதே போன்று கடைசி 4 எண்கள் ஒவ்வொன்றின் மதிப்பு 4 குறைகிறது எனில் புதிய சராசரி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதோட ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் is equal to சராசரி இன்ட்டு எண்ணிக்கை. இப்போ 8 எண்களின் கூடுதலாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஏன் அப்படின்னா 8 எண்களோட சராசரி கொடுத்துருக்காங்க 36. அப்போ 36 எடுத்து எழுதிக்கணும். எத்தனை எண்கள் அப்படிங்கும்போது 8. அப்போ சராசரி 36, எண்ணிக்கை 8 அப்படிங்கும்போது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 288 கிடைக்குது. அப்போ 8 எண்களின் கூடுதல் 288 அப்படின்னு கிடைச்சிருது. அடுத்ததா ஒவ்வொன்றின் மதிப்பும் 2 அதிகரிக்கிறது எனில் அதிகரித்த மதிப்பை நம்ம பார்க்க போகிறோம். எப்படி அப்படின்னா எத்தனை எண்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா முதல் 4 எண்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முதல் 4 எண்களுக்கு எவ்வளோ மதிப்பு அதிகரிக்கிறது? 2 மதிப்பு அதிகரிக்கிறது. அப்போ 4 எண்களுக்கு 2 மதிப்பு வந்து அதிகரிக்குது அப்படிங்கிறப்ப 4 × 2 அப்படிங்கும்போது அதிகரித்த மதிப்பு நம்மளுக்கு கிடைக்குது. எவ்வளோ அப்படின்னா 8. 4 2 8. அடுத்தது ஒவ்வொன்றின் மதிப்பும் 4 குறைகிறது எனில் குறைந்த மதிப்பு என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ அடுத்த பார்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதே போன்று கடைசி 4 எண்கள் ஒவ்வொன்றின் மதிப்பு 4 குறைகிறது. அப்போ 4 எண்களுக்கு 4 மதிப்பு குறையுது அப்படிங்கிற போது குறைந்த மதிப்பு எவ்வளோவா கிடைக்குது? 4 × 4 16. இப்போ குறைந்த மதிப்பும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ 8 எண்களின் புதிய கூடுதலை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். என்ன அப்படின்னா 8 எண்களின் கூடுதல் ஆல்ரெடி நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 288. அதை எடுத்து இதில் எழுதிடுறோம் 288. அதிகரித்த மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 அதிகரித்த மதிப்பு 8, அதை எடுத்து எழுதியிருக்கோம். அடுத்தது குறைந்த மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 கண்டுபிடிச்சிருக்கோம். மைனஸ் 16. ஏன்னா குறைந்த மதிப்பு அப்படிங்கிறதுனால அதை என்னென்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். இப்போ 288 ப்ளஸ் 8 மைனஸ் 16. இப்போ 16லேருந்து 8 கழிக்கும் போது மீதி 8 கிடைக்குது. இப்போ 288லேருந்து இந்த 8 மைனஸ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது? இந்த 8 எண்களின் புதிய கூடுதல் நம்மளுக்கு கிடைக்குது. எவ்வளோ அப்படின்னா 280. இப்போ 8 எண்களோட புதிய சராசரி தான் சம்மில் கேட்டிருக்காங்க. அப்போ புதிய கூடுதலை எடுத்து எழுதிட்டு 280 எடுத்து எழுதிட்டு எத்தனை எண்கள் கேட்டிருக்காங்க? 8 எண்கள். அப்போ டிவைடட் பை 8. அப்போ இந்த 8 280 இந்த 8ஆல் வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா புதிய சராசரி கிடைச்சிருது 35. அப்போ சரியான விடை 35.